Cinefield.com. Entertainment is what we do, what we do, what we do.
Bigg Boss புகழ் தர்ஷன் சென்னையில தங்கி தமிழ் படங்களை நடிச்சிட்டு இருக்காரு. கார் பார்க்கிங் தொடர்பான பிரச்சனையில நீதிபதியுடைய மகன் மற்றும் தர்ஷன் இடையே ஒரு கைகலப்பு ஏற்பட்டதாகவும் அது பத்தி ரெண்டு தரப்பு போலீஸ்ல மாறி மாறி புகார்களை கொடுத்துட்டு இருக்காங்க. தர்ஷனை போலீசார் கைது பண்ணியிருக்காங்க. நீதிபதியுடைய மகன் அவருடைய குடும்பம் மேல எந்த நடவடிக்கையும் போலீஸ் எடுக்கல. பல வருஷத்துக்கு முன்னாடி பிக்பாஸ் தர்ஷன் நடிகை சனம் ஷெட்டி கிட்ட நடந்த பிரச்சனை எல்லாருக்கும் தெரிஞ்சது. இருவருக்குமே நிச்சயதார்த்தம் நடந்த நிலையில பிக்பாஸ் போகக்கூடிய வாய்ப்பு தர்ஷனுக்கு சனம் ஷெட்டி தான் வாங்கி கொடுத்திருக்காங்க. அந்த ஷோவுக்கு வந்ததுக்கு அப்புறமா சனம் ஷெட்டியை திருமணம் செய்ய மறுக்கிறதா போலீஸ்ல புகார் கொடுத்து பெரிய சர்ச்சையா அந்த நேரத்துல பேசப்பட்டது. இப்போ பார்க்கிங் பிரச்சனையில கைதாக இருக்கிறத பத்தி சனம் ஷெட்டி ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. தர்ஷன் கைதுன்னு கேட்டதுமே எனக்கு ஒரு நிமிஷம் சந்தோஷம் இருந்தது. ஆனா தர்ஷன் இடத்துல வேற யாராவது இருந்தா நான் என்ன பண்ணியிருப்பேன் அப்படின்னு யோசிச்சேன். விசாரணை கூட நடத்தாம ஒரு தரப்பு மேல மட்டும் கைது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. அதுவும் வெள்ளிக்கிழமை கைது பண்ணியிருக்காங்க. விசாரணையை திங்கட்கிழமை அன்னைக்கு தான் நடக்கும். ஹாஸ்பிட்டல்ல இருந்து பேட்டி கொடுத்த நீதிபதி மகன் சொல்றதுதான் உண்மை அப்படின்னா சிசிடிவி காட்சி வெளியிட்டிருக்கலாமே, தப்பு பண்ணாதவங்க தண்டனை அனுபவித்தா அது மிகப்பெரிய குற்றம் அப்படின்னு சனம் ஷெட்டி இப்ப தர்ஷனுக்கு ஆதரவா பேசியிருக்காங்க.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.